ஹாய், நம்ம இப்போது கிராமத்து முறைப்படி சுயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அது செய்யறதுக்கு நமக்கு கடலப்பருப்பு தேவைப்படுதுங்க. கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா ரெண்டரை கப்பு எடுத்திருக்கோம். ரெண்டரை கப்பு கடலப்பருப்பு நல்லா தண்ணியில் அலாசிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அந்த ஊறங்க கேப்பில் நமக்கு கடலப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணியை வச்சு நல்லா அடுப்பு கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா கொதித்ததும் கடலப்பருப்பு போட்டு வேக வைக்கலாம். கடலப்பருப்பு வந்து ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் மட்டும் போதும். கடலப்பருப்பு வெந்ததும் எடுத்து தண்ணியை நல்லா வடிச்சிடணுங்க. கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்கக்கூடாது. கொஞ்சம் காய் வடிகட்டியில் வடித்து கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சிடலாம். எல்லா தண்ணியும் வடிஞ்சிரும். பருப்பு வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ஆறி இருக்கணும், ஈரம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டி இதுக்கு போட்டால் ரொம்ப நல்லா இருக்குங்க. கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கருப்பட்டி பொடி பண்ணி நம்ம கடலப்பருப்பு ரெண்டரை டம்ளர் எடுத்திருக்கோம். ஒன்றரை டம்ளர் இல்லை ரெண்டு டம்ளர் கருப்பட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா இனிப்பு அளவாக போதும்னா ஒன்றரை டம்ளர் எடுத்துக்கலாம். நல்லாவே இனிப்பு சாப்பிட்லாம் வேணும்னா ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாங்க. அந்த வடிகட்டி வச்சுருந்த பருப்பையும் வெல்லத்தையும் சேர்த்து நம்ம ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். இது ஆட்டும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாது. கடலப்பருப்பு வந்து வாயில் லைட்டாக கடிப்படுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு ஆட்டி எடுத்துட்டு அதை வந்து நம்ம லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். அதை உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை டிப் பண்ணுறதுக்கு நம்ம மைதா மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மைதா மாவு சலித்து அதில் வந்து லைட்டாக உப்பு போடணும், ரொம்ப ஹெவியாக போட்டுறக்கூடாது. மைதா மாவில் லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மைதா மாவு நல்லா பிசையணுங்க. மைதா மாவு வந்து சப்பாத்தி பதத்துக்கும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் இருக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். மைதா மாவை கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு அந்த மைதா மாவில் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற கடலப்பருப்பு வெல்லம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறீங்க, அதையெல்லாம் டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. அப்படி நம்ம பொரித்து எடுத்தாலே நல்லா கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் வெந்தாலே போதும். மேலே மைதா மாவை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரான சுயம் ரெடிங்க. எங்கள் வில்லேஜில் நாங்கள் இப்படி தாங்க செய்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.